ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kadhal என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி அப்டேட்டு. இன்றைக்கி பாட்டி வந்து நைட்டே வந்து ராகவை வந்து திட்டிட்டாங்களா, அப்போ காலையில் வந்து சொல்லுவாங்க, சரிம்மா அவன் காலையிலேயே சாப்பிடாத போயிட்டான், நீ வந்து அவனுக்கு பிடிச்ச டின்னரை வந்து ரெடி பண்ணி மதியானம் எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வா, நீயும் கூடவே இருந்துட்டு வான்னும் போது இங்கே பார்த்தா ஆஃபீஸில் வந்து லாவண்யாவும் நம்ம ராகவும் உட்காந்து பேசினே இருக்கிறாங்க. லாவண்யாவுக்கு வந்து எப்படியாவது வந்து ராகவை கல்யாணம் பண்ணினே ஆகணுன்ட்டு இந்த முத்து போடுற திட்டத்துக்கெல்லாம் வந்து அங்கே நடிச்சுன்னு இருக்கிறாங்க. நம்ம எப்படி சொல்கிறது, பிடிக்காத முகத்தை கூட நம்ம அபியை பார்த்த உடனே அந்த மேக்கப் சென்ஸு, அந்த சாரீ, அந்த காட்டன் சாரீ வந்து அந்த லுக்கு வந்து அப்பா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அப்படி ஆஃபீஸில் என்ட்ரி ஆனவுடனேயும் அப்படியே உள்ளே நுழையும் போது நம்ம ராகவ் வந்து அப்படியே நம்ம அபியை பார்த்துட்டு அழகில் அப்படியே மயங்கி நின்றுறாருங்க. உடனே பாட்டி தான் உங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பிச்சாங்க. அந்த சரின்ட்டு எல்லாம் எடுத்து வச்சு சாப்பிட்டே இருக்கிறேன். நீ சாப்பிட்டியானோ, இன்னும் ஒன்றும் இல்லைன்னு சரி தட்டு எடுத்து என் கூடவே சாப்பிடணும் போது அப்போ அங்கே லாவண்யாவுக்கு பார்க்கணுமா என்ன, நம்ம ரெண்டு பேர் தனியாக பேசலான்னு பார்த்தா இவ வேற வந்துட்டா, நான் என்ன பேசுறது. நம்ம அபியும் ராகவும் சாப்பிடும் போது லாவண்யாவுக்கு சரியான கடுப்பாகுதுங்க. லைக் பண்ணுங்க.